Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ ஒரு போன வாரத்தில் நம்ம வந்து பொடுதலை தைலம் வந்து போட்டோம். ஸோ நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது. என்ன அப்படின்னாக்க, எல்லாரும் வந்து நீங்கள் ஹேர் ஆயில் போடுங்க, அதுக்கு முன்னாடி நீங்கள் பொடுதலை தைலம் போட்டுட்டீங்க, எங்களுக்கு அதுவும் சேர்த்து வேணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டாங்க. ஸோ அதாவது பொடுதலை தைலமே வந்து என்ன சொல்கிறது, போடணும்னு அப்படி ஒரு ஐடியாவே இல்லாமல் ஒரு ஆக்சிடெண்ட் மாதிரி அப்படி தான் சொல்லணும். திடீர்னு அன்னைக்கு நினச்சேன், சரி பாப்பாவுக்கு தேவைப்பட்டுச்சு, தம்பிக்கும் பாப்பாவுக்கும், உடனே அவங்களுக்கு காய்ச்சினேன். அப்படியே கொஞ்சம் அதிகமாக நம்ம காய்ச்சிக்கிட்டோம், ஏன்னா பொடுதலை நிறைய இருந்ததுனால. ஸோ அது பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஆர்டர்ஸ் வந்துடுச்சு. இன்னும் நம்ம ஆர்டர் தான் எடுத்துகிட்டு இருக்கோம், கொடுக்கல. ஸோ அதுவும் நம்ம கொடுக்க போகிறோம். அதோடு சேர்த்து நிறைய பேர் வந்து ஹேர் ஆயில் போடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஆசையை மிக விரைவில் நிவே நிறைவேற்றி வைப்பேன் நம்புகிறேன். தொடர்ந்து நீங்கள் என்னுடைய ஆறு ஏழு ப்ராடக்ட்டுக்கு கொடுத்துட்ருக்க ஆதரவுக்கு என்றைக்குமே நான்